கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்ற உதாரணம் இந்த பெண்மணிதான். கள்ள காதல் காம மோதல் என்ற கலியுக காலத்தில் கட்டிய கணவனை கைக்குழந்தையாய் காக்கும் தெய்வத்தாய்வள். கள்ள காதல் காம மோதல் என்ற கலியுக காலத்தில் கட்டிய கணவனை கைக்குழந்தையாய் காக்கும் தெய்வத்தாய்வள். பெற்ற பிள்ளையையும் மணந்த கணவனையும் மறந்து போய் மறுஉறவு கொள்ளும் மாணவர்களுக்கோ இவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. பெற்ற பிள்ளையையும் மணந்த கணவனையும் மறந்து போய் மறு உறவு கொள்ளும் மாணவர்களுக்கோ இவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. எண்ணிலடங்கா புரிதல்களும் எண்ணற்ற உணர்வுகளும் எல்லையில்லாத பாசங்களும் இவர்களிடத்தோ உண்மையாக உண்டு. எண்ணற்ற புரிதல்களும் எண்ணிலடங்கா உணர்வுகளும் எல்லையில்லாத பாசங்களும் இவர்களிடத்தோ உண்மையாக உண்டு. நோயை சாட்டி தூற்றிவிடும் உலகில் நான் தான் தாய் என்று தத்தெடுத்தாலோ தெரியவில்லை தர்ம பத்தினி. நோயை சாட்டி தூற்றிவிடும் உலகில் நான் தான் தாய் என்று தத்தெடுத்தாலோ தெரியவில்லை தர்ம பத்தினி. மன வாழ்க்கை முடிந்துவிடக் கூடாது அவளுக்கு மறு வாழ்க்கை கொடுக்க நினைத்து மனதை நொறுக்கி மறுமணம் செய்து வைத்தாரே அவரும் போற்றப்பட வேண்டியவர்தான். மன வாழ்க்கை முடிந்துவிடக் கூடாது அவளுக்கு மறு வாழ்க்கை கொடுக்க நினைத்து மனதை நொறுக்கி மறுமணம் செய்து வைத்தாரே அவரும் போற்றப்பட வேண்டியவர்தான். நண்பனின் வேண்டுகோளை நலன் கொண்டு ஏற்று நல்லபடி பார்ப்பவனே நட்புக்கு நீ உதாரணம். நண்பனின் வேண்டுகோளை நலன் கொண்டு ஏற்று நல்லபடி பார்ப்பவனே நட்புக்கு நீ உதாரணம். நட்பு, காதல், திருமணம் ஆகிய மூன்றின் உண்மையான உருவத்தையும் உணர்வையும் உங்களிடம் கண்டேன். நட்பு, காதல், திருமணம் ஆகிய மூன்றின் உண்மையான உருவத்தையும் உணர்வையும் உங்களிடம் கண்டேன். காட்சியாக மட்டுமன்றி காவியமாக வர வேண்டியதான் உங்கள் வாழ்க்கை. காட்சியாக மட்டுமன்றி காவியமாக வர வேண்டியதுதான் உங்கள் வாழ்க்கை. சிவனின் துணையுடன் சிறப்பாக வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.